ஒரு அறிவு குறைய போய் தான் கொஞ்சம் மெலிஞ்சிருக்கேன்.
ஒரு அறிவு குறைய போய் தான் அப்படி உடம்பு குறைஞ்சிட்டு போகுது.
அதுதான்
அப்போ உன் தங்கச்சி புருஷனுக்கு 7 இருக்குமோ?
அதுக்கு வந்து அது வஞ்சகம் இல்லாத உடம்பு.
7 இருக்கும், 8 இருக்கும். ஆமா.
அவன் தண்ணியை குடித்தாலும் தவளை மாதிரி கிடக்கும்.
ஆமா,
ஆ சரி, நம்ம வயிறு குறையுதான் மாதிரி
அப்ப இந்த ஆண்டவன் மனிதராகப்பட்ட நாமளுக்கு மட்டும் 6 அறிவை கொடுத்து 6வது அறிவு பகுத்தறிவை ஆண்டவன் ஏன் கொடுத்தார்?
கொடுத்து எதற்காக?
பகுத்தறிவை எது கொடுத்தார் தெரியுமா?
எதற்கு?
மனிதனுக்கு ஆறு அறிவு எது கொடுத்தார்?
எதற்காக?
அதாவது நல்ல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நல்ல 2 கிலோ ஆட்டுக்கறி எடுத்து நல்ல சூப்பராக குழம்பு வச்சு சோத்தை பொங்கி
ஆ சரி சரி. ஆ
ஒரு ரசமும் வச்சு
ரசமும் வச்சு நல்ல சோத்தை பொங்கி
ரசத்தை நீர் ஊற்றி.
சரி
கணவன் மனைவி, பிள்ளை, மகன் மருமகள், மகள் மருமகன், பேரம்பேத்தி எல்லாரும் ஒரு வீட்டுக்குள்ள மொத்தமாக இலைய போட்டு அந்த ஆக்கிற சோத்தையும் கறியும் பரிமாறி ஒரே ரவுண்டாக மொத்தமாக உட்காந்து சாப்பிடலாம் குடும்பத்தோட.
சரி அம்மா சரி சரி அம்மா சரி அம்மா
சாப்பிட்டு முடித்து நைட்டு தூங்கி எழுந்திரிச்சு காலையில் இந்த காலை கடன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, காலை கடன்.
சரி அம்மா.
அந்த காலை கடன் கழிக்க போகும்போது தனித்தனியாக போகணும்.
ஓ, அது தனித்தனியாக போடுமா?
சாப்பிடும்போது எல்லாம் மொத்தமாக உட்காந்து சாப்பிடலாம். காலை கடன் கழிக்க போகும்போது மட்டும் அவன் அவன் தனித்தனியாக போகணும்.
ஆ சரி.
உங்ககிட்ட போய் இதுக்கு விவரம் கேட்பனா?
அதுக்கு தான் ஆண்டவன் நமக்கு 6 அறிவு கொடுத்தார்.
நீ விவரம் சொல்லுவேன்னு நினைச்சேன், ஆனா இவ்வளவு விவரமா சொல்லுவேன்னு எதிர்பார்க்கல.
இப்படி சொன்னாதான் உங்களுக்கு புரியும். அதுக்கு தான் 6 அறிவு.
அவர் சொல்லுவது ஒரு விதத்துல நியாயம்தான். இப்ப ஆடு மாடுகள் எடுத்துக்கிட்டா அதே இடத்துல சாப்பிடும், அதே இடத்துல சாணத்தை போடும்.
ஆமா, அதுக்கு வந்து 5 அறிவு.
அதுக்கு ஐந்தறிவு தான்.
அள்ளி போட்டு எடுத்து திங்கும், அப்படியே சாணத்தை அதுக்கு மேலே போட்டுரும்.
பிறகு அதான் மனிதனுக்கு 6வது அறிவு பகுத்தறிவை கொடுத்து அம்மாவிடத்துல எப்படி பேசணும், அப்பாவிடத்துல எப்படி பேசணும், பெற்ற பிள்ளைகளிடத்துல எப்படி பேசணும், மதனி கிட்ட எப்படி பேசணும், குழந்தையா கிட்ட எப்படி பேசணும்.
அதுக்கு விவரம் தெரியாது. கொடுத்து பேசணும் பேசணும். நாம எப்படி பேசணும்? ஆமா, தம்பி இருக்கும்போது தம்பி பொண்டாட்டிகிட்ட எப்படி பேசணும், தம்பி லேசாக வெளியே போனோன்னா தம்பி பொண்டாட்டிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு விவரம் தெரிஞ்சு பேசத்தான்.
ஆ சரி சரிதானே.
அது எப்படி பேசணும்?
அப்போ உனக்கு கூட ஒரு அறிவு இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்போ அதுக்கு தான் நமக்கு ஆண்டவன் 6 அறிவு கொடுத்தார்.
அப்போ யாரிடத்துல எப்படி பேசணும் அப்படிங்கறதை தெரிந்து கொள்வதற்கு பகுத்தறிவை ஆண்டவன் கொடுத்தார்.
அது மட்டும் இல்லை,
இடம் வரும்.
இப்படி 6 அறிவையும் கொடுத்து
தெய்வங்களை வணங்குறதுக்கும்
ஆமா
ஆண்டவனாகிய பகவானை நாமல் கை தொழுது வணங்குவதற்காகவும்
சரி.
ஆமா
கடவுளாகப்பட்டவர் நாமலை இந்த பூமியிலே உண்டு பண்ணி இரவென்றும் பகல் என்றும் ஆண்டவன் 2 நாளிகை உண்டு பண்ணினார்.
ஆமா. ஆகா, உண்டு பண்ணினார். எப்படி
பகலெல்லாம் நாமளுக்கு ஓய்வில்லாத உழைப்பை கொடுத்தார்.
கொடுத்தார்?
இரவு எல்லாமே நாமல் வேலை பார்ப்பதற்காக ஓய்வெடுக்கக்கூடிய நித்திரை உறக்கத்தை படைத்து இறைவனாகிய சிவபெருமான் இந்த உலகத்தை இப்படி படைத்தால் மட்டும் போராது, படைத்த மக்களை பட்டினி இல்லாமல் படியளக்க வேணும் என்று ஆண்டவன் எப்படி படியிழந்து வருகின்றார்?
படைத்து ஆமா வேற என்ன செய்ய வேண்டும்? ஆமையா. எப்படி ஐயா?
நாளை நல்லதினை எடுத்து, நாளை நல்லதினை எடுத்து, நாளை நல்லதினை எடுத்து,
நல்ல தீனை எடுத்து தீனை எடுத்து
ஏ தனை எடுத்து
தினை எடுத்து
எடுத்து
தனை எடுத்து
அவர் நாடு எங்கும் படி அளந்தார்.
படி அளந்தார் படி அளந்தார் படி
எப்படி எப்படி
அவர் நாடு எங்கும் படி அளந்தார்.
அளந்தார் அளந்தார் படி அளந்தார் படி அளந்தார்.
ஏ நாடு நல்லதனை எடுத்து நாடி நல்ல ஐயா நாடி நல்லதனை எடுத்து தனை எடுத்து ஆதனை எடுத்து பகவான் நாடு எல்லாம் படி அளந்தார்.
ஆமையா ஓடையா
அப்படி போடு நாடு எல்லாம் படி அளந்தார். ஏ ஏ ஏ
அங்கே உரிய நல்ல தினை எடுத்து உரிய நல்ல தினை உலகமெல்லாம் படி அளந்தார்.
உரிய நல்ல தின எடுத்து இந்த உலகம் எல்லாம் படி அளந்த
மரக்காதினை எடுத்து
மழைக்காத்தினை எடுத்து
மாநிலமும் படி அளந்தார்.
இந்த மாநிலமும் படி அளந்த ஆளாக்கு தினை எடுத்து
ஆளாக்கு தினை எடுத்து ஆளாக்கு தினை எடுத்து
தினை எடுத்து
திரையெடுத்து
தினை எடுத்து அவர்
எடுத்து
திரையெடுத்து
அகிலம் எல்லாம் படி அளந்தார்.
படி அளந்தார் படி அளந்தார் படி
எப்படி எப்படி
அவர் அகிலம் எல்லாம் படி அளந்தார்.
அளந்தார் அளந்தார் படி அளந்தார் படி அளந்தார்.
ஏ ஆளாக்குதனை எடுத்து ஆளாக்கு ஐயா ஆளாக்குதனை எடுத்து தனை எடுத்து ஆதனை எடுத்து பகவா அகிலோ மெல்ல படி அளந்தா.
ஆமையா ஓடையா
அப்படி போடு அகிலோ மெல்ல படி அளந்தாயே. ஏ
அவரைய உயிரும் தப்பிடாம் அங்க இறை இழந்து வாரா.
விடாம ராரே
அவரை படைத்தவனும் தப்பிடாம் பகவான் படி இழந்து வாரா.
விடாமல் ராரே
படி இழந்த பகவான் பகவானோ
பகவானோ அந்த பகவானோ
ஆ கைலாசம் வாரா வாராரே.
வாராரே பகவான் வாராரே.
ஏ படியளந்த பகவானோ ஐயா பகவானோ பாரா கைலாசோ வாரா ஐயா வாரே. ஏ
அவர கைலாசம் வாரபோது அந்த கண்ணன் தங்கை பார்வதியா என் பகவான் எப்ப வருவார் என்று ஒரு தங்க நல்ல தாம்பூல
ஆமோ ஆமம்மா போடு போடம்மா சொல்லு சொல்லம்மா.
உலகத்தில்
அவ பாரிச்சாத மலர் எடு, கெண்டியில் ஜலம் எடு, அந்த கிருபை உள்ள பகவானே பாத பூஜை முடிப்பான்,
எடுத்து எடுத்து வானுக்கு
அப்படி
பாத பூஜை முடிப்பான், பார்வதி பணிவிடையும் செய்யுவான்.
முடிப்பாளா செய்யுவாளா.
பாதபூச முடிப்பாராம் அடையா பாதபூச முடிப்பாராம் பகவான் பணிவிடைகள் ஏ ஏ
களைத்து வந்த பகவானுக்கு களைப்பாரி கொடுத்தார்.
ஆமா.
கொடுத்தாள்.
இளைத்து வந்த ஈசனுக்கு இளைப்பாரி கொடுத்து படியிழந்த ஆண்டவனுக்கு பாலும் பழமும் கொடுத்தாளாம் அந்த பார்வதிதேவி.
இளைப்பாரி கொடுத்து அவெல்லாம் பொண்டாட்டி.
அவ எல்லாம் பொண்டாட்டியா?
ஆமா,
ஏன் உன் வீட்டுல இருக்காளே, உன் வீட்டுக்காரம்மா பிடிக்கலையா?
என் பொண்டாட்டி வந்து நான் வில்லுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகும்போது சட்டாப்பையோட வாசல்ல நிக்கா.
ஆ எதுக்கோ?
எதுக்கு
சட்டாப்பையோட அந்த அம்மா ஏன் நிக்கான்னா,
எதுக்கு?
எதுக்கு
ஆட்சிக்கிட்ட நீ வில்லுப்பாட்டு படிச்சு ரூபாயை கொண்டு போய் கொடுத்தேன்னு வையே, கை நிறைய கொடுத்தா அவ கையில வச்சிருக்க சட்டாப்பையால 2 தோசையை சுட்டு தட்டுல போட்டு கொடுப்பா.
கை நிறைய கொடுத்தோம்னா அவன் பல்ல இழிச்சுக்கிட்டு ரூபாயை வாங்கி கையில வச்சுக்கிட்டு தோசை சுட்டு கொடுப்பா.
ஆ கொடுப்பா.
அப்படி ரூபா மட்டும் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க,
பல்ல பல்ல பல்ல
ஆ
பல்ல இழிச்சுக்கிட்டு வாங்குவா.
அப்படியா?
நல்ல வேலை.
ரூபாய் மட்டும் கொடுக்கணும்னு வச்சுக்கோ, பத்திரம் காலியா நிப்பா.
சரிதானே?
ரூபாயை கொடுக்கலைன்னா என்னி வா,
ஆ
தலையை விரி.
சட்டாப்பையை திருப்பி அடுப்புல வச்சு நல்லா காய வச்சு செவிட்டுல 2 பூசை கொடுப்பா.
ஆமா, அப்படித்தான் நடக்கு.
அதுக்கு தான்
அவ வாசல்ல சட்டா போயிட்டு நின்ன உடனே
அவ தோசையை போட்டு கொடுக்கும்போது நீ எப்படி ஆணுங்கிட்டு திங்க, பிறவ ஈனுங்கிட்டு தானே வாங்குவா.
ஆமா ஆமா பத்திரகாளியா நிப்பா சட்டாப்பையோட.
ஆ சரிதான்.
அவளை பார்த்த உடனே நான் ரூபாய் எடுத்து அவ கையில கொடுத்துருவேன்.
ஆமா, சாப்பாடு சரியான சாப்பாடு, சரியான ஏற்பாடு.
ஆமா, எங்க?
கிராமத்து ஹோட்டல் அப்படித்தானையா?
ஆ சரி,
கிராமத்து தென்றல்.
கிராமத்து தென்றல், கிராமத்து ஹோட்டல்ல நமக்கு அறுசுவையோடு நலபாகத்துடனே என்ன கேட்டோமோ
ஆமா, அடே அப்பா.
ஏ அப்பா, தோசைனா தோசை,
அது ஏன் கேட்கிய? ஒரு ஆளெல்லாம் நவ்வால் தோசை,
ஆ
ரெண்டு ஆம்லேட்டு, ஒரு ஸ்பெஷல் தோசை.
வெவ்வேண்டு ஆம்லேட்டு. ஆமா, அப்பேற்பட்ட கிராமத்து தென்றல் ஹோட்டல் நடத்தி வரக்கூடிய ஆனந்த ஐயாவுக்கு எங்களுடைய வில்லிசின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டோம்.
ஆ ஆமா, சார்பாக நாமெல்லாம் தோசை 6 தோசை சாப்பிட்ருக்கேன்.
சரிதானே?
ஆமா, அது தோசையே கிடையாது.
வேற என்னது?
அடே அப்பா, மல்லிகை பூவா இருந்துச்சு.
வேற அப்படியா?
அப்ப தலையில 2 வச்சுக்கிட வேண்டியதானே?
வாங்கி 2 வச்சிருக்கோம்.
ஆ ஆமா, நான் ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டேன்.
போகும்போது வச்சுட்டு போகுதுக்கு. ஆ ஆ
அது சப்பாத்தியே கிடையாது, ரொம்ப நைஸா இருந்துச்சு, நைஸு சப்பாத்தி.
இந்த விவரம் தெரியாம போச்சு.
சரிதானே?
தென்றல் ஹோட்டல்ல சாப்பாடு மட்டும் சொல்லியிருக்க மாட்டேன்.
ஆ
எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் என் பொண்டாட்டியை கூட்டு
என்ன அங்க
எதுக்கு பழுமரவா?
வந்திருப்பேன். பழுமரம் இருக்கிற தோசை கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவா.
அங்க சப்ளையர் தான் நாலஞ்சு தம்பிமார்கள் இருக்காங்களா?
அதைத்தான் நானும் கேட்டேன்.
ஆமா, தோசைனா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவா. அதுவும் ஓசல்லாம் விரும்பி சாப்பிடுவா.
சரிதானே?
போட்டு தெரியாம போச்சு
சரியான சாப்பாடு, சரியான ஏற்பாடு.
ஏற்பாடு.
ஆமா, தென்றல், அதாவது கிராமத்து தென்றலுடைய ஹோட்டலானது சேந்தமர ரோட்டில் கள்ளம்புலி நான் மாநகரத்துக்கு
ஆ ஆமா,
அண்ணாச்சி,
கிழக்க.
ஆ
தாத்தா இவ்வளவு பெருமையா சொல்லுதாரு, நீங்க நினைச்சுக்கிடாதங்க.
நான்
பிற வரும்போது போகும்போது உங்களுக்கு தான் லாஸ் ஆகும்.
அது ராஜாமனா அவன் சொல்.
சாப்பாடு
5 பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க,
ஆ அதாவது
பிறகு அண்ணாச்சி சாப்பாடு அவ்வளோ டேஸ்டாக இருந்துச்சு.
சரி,
அவர் குணமும் அதுக்கு மேலே.
ஆமா அவர் சொல்லியிருக்காரு.
அண்ணாச்சி தங்க குணம். அண்ணாச்சி உங்களுக்கு என்ன வேணுமோ சாப்பிடுங்க, கவலைப்படாதங்க.
ஆமா
நீ சொல்லுத வார்த்தையில அண்ணன் குச்சியில சில்லுன்னு இருக்கும் பாத்துக்கோ.
ஆ இருக்கணும்ல.
விழுந்திருக்கும்.
ஆமா, அவர் வயிறார எங்களுக்கு சாப்பாடு போட்டாரு.
சரிதான்.
நாங்க மனசார வாழ்த்தோம் அவரை, வாழ்த்தணும்ல.
நான் தினம் சேர்ந்த மரத்துக்கு போவேன், போகும்போதெல்லாம் கடைக்கு போயிட்டு போவேன்.
ஆ அப்படியா?
ஆமாம், தினம் போவேன், தினம் கடைக்கு போயிட்டு போவேன்.
அதைத்தானே இப்ப நான் எடுத்துக்காட்டு விவரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதானே
அவர் மலையே மாட்டார் சாப்பாடு போட. சரி,
அப்ப இந்த ஆதி பராசக்தியாகப்பட்ட பார்வதிதேவி இறைவனாகப்பட்ட சிவபெருமான் எப்போது வருவார் என்று சொல்லி பாத பூஜை முடித்தால் அவருக்கு பணிவிடைகளை செய்தார்.
தேவையானவள் ஆமையா செய்தாள்.
களைத்து வருவார் என்று களைப்பாரி கொடுத்து, இளைத்து வந்த ஈசனுக்கு இளைப்பாரி கொடுத்து, களைப்பாரி இளைப்பாரி கையிலே இரு பேர்களுமே குழுவிருந்து வருகிறார்கள்.
ஆமையா கொடுத்து வருகின்றார்கள்.
பார்வதி சிவபெருமானை அழைத்தார்.
என்னய்யா
ஆண்டவா பரம்பொருளே, நீங்க உலகம் எல்லாமே என்னைக்குமே ஆண்டவன் அன்றாடம் அமுதளந்து வாரீங்க.
என்ன? ஆமையா
அப்படி உலகம் எல்லாமே படி இழந்து வரும்போது இந்த உலகத்திலே உள்ள மக்கள் எல்லாமே யாரை அம்மா வணங்கி வருகிறார்கள்?
வருகின்ற போது இது என்ன ஒரு விளையாட்டுத்தனமான கேள்வியா இருக்கு.
அம்மா பார்வதி,
அதானே.
என்ன?
உலகத்தை படைத்து பாதுகாத்து 10 பொருளுக்கும் அர்த்தமாக இருக்கிறேன் அல்லவா, என்னைத்தான் எல்லோருமே வணங்கி வருகிறார்கள் அம்மா.
ஆமா, அதுல எதுக்கு உனக்கு சந்தேகம்?
10 பொருளுக்கும் அர்த்தமா இருக்கிறீரா அப்படின்னு சொன்னா என்ன இறைவா?
ஆமையா விவரம் சொல்லுங்கள் ஐயா.
ஒன்றோ ஒன்றாண்டி சிவ உடைய வேணும் நந்தாண்டி,
நான் தாண்டியா
ஒன்று ஒன்றாண்டி சிவ உடையவர் தாண்டி,
தாயே ஒன்று ஒன்றாண்டி உடைய வேணும் நந்தாண்டி,
நான் தாண்டியா
ஒன்று ஒன்றாண்டி சிவ உடையவர் தாண்டி,
தாயே இரண்டும் இரண்டாண்டி சிவ ஈஸ்வரேனு நந்தாண்டி,
சிவ ஈஸ்வரன் நான் தாண்டியா
இரண்டு இரண்டாண்டி சிவ ஈஸ்வரன் தாண்டி,
தாயே மூணு மூணாண்டி முக்கண்ணேனு நந்தாண்டி,
முக்கனு நான் தாண்டியா
எம்மா மூணு மூணாண்டி முக்கானு தாண்டி,
தாயே நாலு நாலாண்டி நாலு வேதங்களும் நந்தாண்டி,
வேதங்கள் நான் தாண்டியா
நாலு நாலாண்டி நாலு வேதங்களும் தாண்டி,
பார்வதி ஐந்து நல்லா ஐந்தாண்டி ஐந்தாண்டி
தாண்டி ஐந்தாண்டியா
ஐந்தாண்டி
ஐந்தாண்டி
ஐந்தாண்டியா
ஐந்தாண்டி.
ஐந்து பஞ்சபூதங்களும் நான் தாண்டி,
நான் தாண்டி நான் தாண்டி நான்
எப்படி எப்படி
ஐந்து பஞ்சபூதங்களும் நான் தாண்டி,
தாண்டியா ஆண்டி நான் தாண்டி நான் தாண்டியா
ஐந்தோ நல்லா ஐந்தாண்டி ஐந்தாண்டி ஏ ஐந்தாண்டி, ஐந்து பஞ்சபூதம் மூணாம் தாண்டி, பார்வதி பஞ்சபூதம் மூணாம் தாண்டி.
ஆமையா ஓடையா
ஏ ஏ ஏ
தாயே ஆறு ஆறாண்டி ஆறு சாஸ்திரமும் நான் தாண்டி,
திரமுனன் தாண்டியா
ஆறு ஆறாண்டி ஆறு சாஸ்திரம் மூணாம் தாண்டி,
எம்மா ஏழு ஏழாண்டி ஏழு சமுத்திரமும் நான்,
திரமுனன் தாண்டியா
ஏழு ஏழாண்டி ஏழு சமுத்திரம் மூணாம் தாண்டி,
பார்வதி எட்டும் எட்டாண்டி எட்டு
எட்டு செய்களும் நான் தாண்டியா
எட்டும் எட்டாண்டி எட்டு திசைகளுமே நான் தாண்டி.
ஏ 9 9 ஆண்டி நவக்கிரகம்.
நமக்கிறேன் நான் தாண்டியா
ஒன்பது ஒன்பதாண்டி ஒன்பது நமக்கு ரகம் நான் தாண்டி.
ஆ 10 நல்ல 10 நல்ல 10 நல்ல பத்தாண்டி
ஆமா சொல்லு போடமா போடு
அண்டி பத்தாண்டியா
பத்தாண்டி பத்தாண்டி
தாண்டி தாண்டி.
தாண்டியா
பகவானு நான் தாண்டி.
ஆண்டி நான் தாண்டியா நான்
எப்படி எப்படி
ஓ பகவானு நான் தாண்டி.
தாண்டியா தாண்டி நான் தாண்டியா நான் தாண்டியா
பத்தாண்டி பத்தாண்டி ஏ பத்தாண்டி ஏ பகவானோ நான் தாண்டி
ஆமையா ஓடையா
படியளக்கும் பகவானும்
நான் தாண்டி நான் தாண்டி. ஏ ஏ
நானும் அசைந்தால் அசையும் அம்மா
அம்மா
அகில இந்த உலகமெல்லாம்.
ரமல்லாஹே
நான் அகண்ட நகரும் அம்மா,
அம்மா
நான் படைத்த உலகமெல்லாம்.
ரகமல்லாஹே
ஆயி ஏடி அம்மா பார்வதி தாய இருளும் நான் தான் ஒளியும் நான், இரவும் நான் தான் பகலும் நான்.
அதியா நான்தாஹோ நான்தாஹே.
அடியை பார்வதி, ஈரேழு 14 உலகத்திலேயும் நான் அசைந்தால் அசையும் அகில இந்த உலகமெல்லாம்.
என்னங்க? ஆமா ஆமா
நான் நகர்ந்தால் நகலும் நான் படைத்த உலகம் பார்வதி.
ஆமம்மா,
இரவும் நான் தான் பகலும் நான் தான், இருளும் நான் தான் ஒளியும் நான் தான், பூமியும் நான் தான் பூகம்பமும் நான் தான் பார்வதி.
நான் தான். அது நான் தான் நான் தான்மா.
8 திசையும் 16 கோணங்களும் ஆண்டவனாக இருக்கும் போது அப்பேர்பட்ட இறைவன் மீது உனக்கு என்னடி சந்தேகம் வந்து விட்டது?
அதே ஆமா, என்றுமில்லாத சந்தேகம் என்னம்மா?
ஆண்டவா பரம்பொருளே, இத்தனை பொருளுக்கு அர்த்தமாக இருக்கக்கூடிய இறைவன் எல்லா மக்களும் உங்களை வணங்கும் போது வேறு இரு பேர்களை ஏன் நீங்கள் வணங்க வேண்டும்?
என்னம்மா? ஆமா, தாங்கள் அதனுடைய விவரம் என்னய்யா?
பார்வதி, நீ சொல்லுவதை பார்த்தா இந்த உலக மக்களுக்கெல்லாம் இரவும் பகலும் வர வேணும் என்றால் யாரால முடியும்?
அம்மா என்ன? நம்ம மைக் செட்டுக்காரர்ல லைட் போட்டா தானே வெளிச்சம் தெரியும்.
மைக்கு செட்டுக்காரர் இல்லையா? அது ராத்திரிக்கியா?
சரி,
பகல்ல எப்படியா ஒளி வரும்?
பகலைக்கு எப்படி ஒளி வரும் சொல்லுங்க பார்ப்போம்.
நைட்டுக்கு இருட்டுக்கு லைட்டு கட்டுவாரு, அப்ப பகலுக்கு ஆ
ஆமா, அதானே தெரிய மாட்டோமுங்க. அவ்வளவு தெரிஞ்சா நம்ம இங்க எப்படி இருக்கோம்?
பகலுக்கு
ஆ ஆ
பகலைக்கு என்ன செய்யணும்?
காலையிலே தோன்றும் கதிரவன், மாலையிலே தோன்றும் சந்திரன்.
சந்திர பகவான்
சந்திரனும் சூரியனும் இல்லையானா சகல உலகத்துக்கு ஒளி கிடைக்குமா?
கிடைக்காது.
ஒருபோதும் கிடைக்காது.
ஆமையா,
அதனால என் வலது கண்ணை சூரியனாகவும் ஆண்டவன் இடது கண்ணை சந்திரனாகவும் நான் வணங்கி வருகிறேன் அம்மா அப்படின்னு இறைவன் சொல்ல, அப்பந்தான் பார்வதி நினைக்கிறா, 10 பொருளுக்கு அர்த்தமாக சொன்ன ஆண்டவன் அது எப்படி ஆண்டவன் இரு கண்களுமே சந்திரன் சூரியனாக இருக்க முடியும்?
ஆமா ஆமா. சொன்னபோது எப்படி ஆண்டவன் எப்படி இருக்க முடியும்?
இன்றைக்கு இதனையே நாமல் பரிசோதித்து பார்க்க வேணும் என்று அந்த ஆண்டவனாகிய சிவபெருமானை பார்வதி பின்னால் ஓடி வந்து இந்த ஆண்டவர் ரெண்டு கண்ணும் சூரியன் சந்திரம்னு சொன்னாரு.
வேண்டுமென்று என்ன வந்து ஆமா
இன்னைக்கு இந்த ஆண்டவன் கண்ணை பொத்தி சூரியன் வராரா சந்திரன் வராரான்னு நம்ம பாத்துருவோமே.
பொத்தி ஆமா டெஸ்ட் பண்ணுவோமே.
அப்படி என்று ஆதிசக்தி பார்வதியா, ஆதிசக்தி பார்வதி அரணாருக்கு தெரியா பின்னால ஓடிவன் இருகரத்தை எடுப்பா,
ஆமா பெரியாரே பெரியாரே யாமல் வந்து
அப்படி
இருகரத்தை எடுப்பா, பார்வதி ஈசன் கண்ண ஒத்துவான்,
எடுப்பாளா ஒத்துவாளா
இருகாரத்தை எடுப்பாளா இருகாரத்தை பார்வதி ஈசன் கண்ண பொத்து வாழாயே.
இருகரத்தை எடுப்பாளா.
ஏ
ஏ பகவான் கண்ண பத்தும் போல்
போது
அப்படி
பார் உலகம் இருளான், சிவனார் கண்ண ஒத்தும் போல் சிவ உலக இருளான், கடவுள் கண்ண பத்தும் போல் அந்த கடவுள் கண்ண பத்தும் போல் ஐயா கலி உலகம் இருளாச்சு.
இருளாச்சு போது இருளாச்சு போது ஒத்தும் போது இருளாச்சு
கடவுள் கண்ண பொத்தும் போது கடவுள் கண்ணம் கலி உலகம் இருளாச்சு. ஏ
அப்போ ஈரேல உலகம் எல்லாம் இருளாயிருக்குதையா, பாரேல உலகமே
ஆமா ஆமாம்மா.
கமெல்லாம் குதையோ.
பாலடைந்திருக்குதை. ஆண்டவன் திருக்கண்களை ஆதிபராசக்தி மறைத்த போது
ஆமையா
அவள் கண்களை பொத்திய மகிமையினால கலி உலகம் எங்கு பார்த்தாலும் ஒரே இருமயமாயிருக்கின்றது.
என்னையா இருக்கின்றது.
உலகமே இருட்டாயிருந்தா மக்களெல்லாம் திக்குமுகம் தெரியாமலே திகைத்து வாடுகிறார்கள்.
வாடுகின்றார்கள்.
அசையும் பொருள் அத்தனையும் அப்படி அசையாமல் இருக்க அப்போ ஆண்டவன் பார்த்தார், இந்த உலகமே இப்படி இருளாக்கிட்டாளே இந்த பார்வதி, இவளுக்கு எவ்வளவோ எடுத்து சொன்னா நம்ம மேல இவளுக்கு நம்பிக்கையே வரல.
இருக்க என்ன செய்கிறார்? ஆமா அதானே.
நமக்கு இருக்கக்கூடிய இரண்டு கண்கள் தானே இந்த பார்வதிக்கு தெரியும், அதைத்தானே இவளால மறைக்க முடிந்தது.
ஆமா அதானே.
சிவபெருமானுக்கு ஞானக்கண் மூன்றாவது நெற்றிக்கண் ஒண்ணு உண்டு.
உண்டு.
இன்றைக்கு இதனையே திறந்து நெற்றிக்கண்ணை திறந்து நாமல் நீண்ட ஒளி கொடுக்க வேணும் என்று அந்த இறைவனாகிய சிவபெருமான் ஏ ஆதிசக்தி முன்னால, ஆதிசக்தி முன்னால் ஆண்டவை சிவபெரும் உச்சி கண்ணை திறப்பா, உச்சி கண்ணை திறப்பா, அங்கே உலகில் ஒளி கொடுப்பா.
ஆமையா வேண்டுமென்று என்ன செய்கின்றார்? ஆலே முன்னாலே ருமான் பாரா திறப்பாரா நீ கொடுப்பாரா
உச்சிக்கண திறப்பாரா உச்சிக்கணம் பகவான் உலகில் ஒளி. ஏ ஏ
அங்கே உச்சி கண்ணை திறந்தவும், உச்சி கண்ணை திறந்தவும் உலகம் எல்லாம் வழியா நெற்றி கண்ணை திறந்த போல் நீண்ட வழியாகுதை ஆண்டவன் ஆங்காரம் கொண்டு தன் உச்சி கண்ணை திறக்க
போதே போதே நீயாச்சு திறந்த போது ஆகுதையோ. ஆமையா
உச்சி கண்ணிலே இருந்த அக்கினி பொறி பறந்து ஆங்கார ஓங்கார ரூபங்களை கொண்டு காளியின் அம்சத்திலே வீர சுரூபத்தோடு ஒரு அம்மன் வந்து பிறந்தார்.
பறந்து அமோ பிறந்தாள்.
ஆண்டவன் அப்பெண்ணை வரவழைத்தார்.
அழைத்தார்.
தாயே, நீ ஆட வேண்டாம், பாட வேண்டாம், ஆதாளி போட வேண்டாம்.
போட வேண்டாமா?
நீ உச்சி கண்ணிலே காளியின் அம்சமாக பிறந்ததனால உலக சக்தி உச்சினி மாகாளி உன் பெயர்.
ஆமா.
ஏய் அம்மா,
ஏய் எங்க ஆதாளி போடாதங்க, மேல வந்துருச்சுன்னா ஆதாளி போடாம ஆதாளி வரவெல்லாம்
அவ மேடை கீழே தள்ளிடுவ அவளுக்கு.
உன் மேல வாரது யாரு?
அடங்காப்படாரி.
தாத்தா,
என்ன சொல்லு?
நீ சத்தம் போடுறதுல ஒன்றும் குறம் இல்லை.
ஆ
சத்தம் போடுறதுன்னு சொல்லி ரொம்ப முக்காத,
ஏன் முக்குன்னா என்ன ஆகும்?
என்னாகும்?
தையல் போட்டிருக்க தையல் புரிந்துரும்.
கரெக்டு தையல் விட்டுரு பாரு.
தையல் தையல் கவர்மெண்ட்ல போட்ட தையல் லேசில் விடாது. தையல் நல்லா பலமா போட்டிருக்கு.
அப்படியா? அப்புறம்
ஆயிரம்.
அதனால என்கிட்ட ரேசா அம்மா வருவா,
அந்த அம்மா யாருன்னு அடங்காப்படாரியா?
அவ தான் வருவா.
அடங்காப்படாரி உம்ம மேல வரக்கூடாது.
வரக்கூடாதுன்னா என்ன செய்ய, நானே நொஞ்சு போயிருக்கேன், என் மேலே வராதம்மா. நீ கனத்த ஆளை பார்த்து இந்த பின்னாடி தாளக்காரர் இருக்காரு, அவர் மேலே சாமி வந்துச்சுன்னா கொஞ்சம் தலையை விரிச்சு போட்டு ஆடுவார்.
ஆமா ஆமா, ஆடுவார் ஆடுவாரு.
அவர் தலை விரிச்சு போட்டு ஆடுவாரா?
முடி நிறையா இருக்குல்ல,
மொட்டை தலை முன்னு முன்னுன்னு மின்னுது, அவர் தலையை விரிச்சு போட்டு ஆடுவாராம்.
அதான் மொட்டை தலையில சாமி வந்தா, மொட்டை தலையில சாமி வந்தா என்னன்னு தெரியுமா? ஒரு முக்கில் ஓரம் பண்ணிட்டு
ஆ ஆமா
அப்படித்தான் குளுக்கணும்.
ஆமா
முடி அந்த மாதிரி இருந்தால் தான் இப்படி சுற்றி வளர்ச்சி போட்டு இப்படி ஒரு ஆட்டம் ஆடினா தான் அந்த அம்மா வந்த மாதிரி இருக்கும்.
ஆமா, முடி இருக்கவா இழுத்து போட்டு ஆடுவா, இல்லாதவ என்ன செய்ய முடியும் பாவம்.
சரிதான். இல்லைன்னா நாலு அரிசியை போட்டு தோசை கரையும், அதை அடி சுடும்.
ஆ சரிதானே?
அப்படி இருப்பதனால அந்த அம்மாவை சொன்ன வரமாட்டோம்.
ஆமா.
நான்
உச்சி கண்ணிலே பிறந்ததினால் உலக சக்தி உச்சினி மாகாளி என்று பெயரை கொடுத்து அவளை வரம் கொடுத்து வடக்கு வாசலிலே அமர வைக்க அந்த சிவபெருமான் உச்சி கண்ணை திறந்ததை கண்டு பார்வதா தேவி ஓடோடி வந்தார்.
சரி. ஆமையா. என்னய்யா என்ன செய்கின்றாள்?
ஆண்டவா பரம்பொருளே, அறியாமல் செய்து விட்டேன் ஆண்டவா, என்னை மன்னிக்க வேண்டும்.
ஐயா மன்னிக்க வேண்டும் ஐயா.
தெரியாமல் செய்த குற்றத்தை என் சிவனாரே எனக்கு மன்னிக்க வேணும் என்று சொல்லி பார்வதி ஆண்டவன் முன்னாலே பட்டு பயந்து நிற்கிறார்.
சொல்லி அம்மா அணைக்கின்றாள்.
பட்டு பயந்து நிற்கும் போது பார்வதி பயத்தினால் அங்கமெல்லாம் வியர்த்து பார்வதியின் வேர்வை கைலாசத்திலே காட்டாத்து வெள்ளமா கரை புரண்டு வருது.
ஆமா. வருகின்றது.
அங்கமெல்லாம் பதறி ஆவி தணலாகிய உடனே இந்த பார்வதியின் வேர்வை வெள்ளமா பெருக்கெடுத்து வந்த உடனே சிவன் பார்த்தார்.
ஆமா. என்ன செய்கிறார்?
இந்த வெள்ளமோ ஒரு உப்பு தண்ணி, இது பூமிக்கு போனா உலகத்துக்கு அழிவு வந்து சேரும்.
ஆமா. சேரும்.
ஆகையினாலே 1008 சடாமுடியிலே ஓர் முடியை உழைத்து அதையே பார்வதியின் அங்கமெல்லாம் துவட்டி சிவபெருமான் பெருமான் ஒரு கொண்டை கட்டாகவே கட்டினார்.
என்னய்யா? உழைத்து ஆமா கட்டினார்.
அதிலே இருந்து ஒரு 10 சொட்டு வேர்வை பூமியிலே விழ, அந்த 10 சொட்டு வேர்வையவும் 10 கடலாகவே படைத்து ஆண்டவன் பக்குவமாகவே பேர் நாமத்தை கொடுத்தார்.
ஆமையா. ஆமா. எப்படி ஐயா?
சாமி ஒங்கு சம்பாதிவு கப்பா, ஆ ஒங்கும் சம்பாதிவு கப்பா, அது ஒன்றாங்கடல் ஒரு கடல், அது இரண்டாங்கடல் கருங்கடல், அது மூணாங்கடல் மோர்கடல், சாமி நாலாங்கடல் நல்லதன்னு, அது ஐந்தாங்கடல் அலைகடல், ஏ ஆறாங்கடல் ஆழக்கடல், அது ஏழாங்கடல் எண்ணெய் கடல், அங்கே எட்டாங்கடல் திட்டு கடல், சாமி ஒன்பதாங்கடல் அது அத ஓவிய பெருங்கடல், அது பத்தாங்கடல் பார்க்கடலா,
கப்பா கப்பா கடலாயே கடலோ கடலாயே தண்ணியே கடலாயே கடல் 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 லதுவோ கடலா கடலாயே
பத்தாங்கடல் பார்க்கடல்,
கடலோ
அது பாங்குடனே அமைந்திருக்கு.
அமைந்திருக்கே
ஐயா பத்தாங்கடல் கடலு பாங்குடனே.
சாமி பத்தாங்கடல் பார்க்கடல், அந்த பார்க்கடலுக்கு அப்பால் ஒரு பளிங்கி வர்ண பாறை உண்டு.
கடலாயே பால உண்டே
அந்த பளிங்கி வர்ணம் பாறையே ஒரு படர்ந்ததோர் ஆலமா, ஆலமரம் அடியதி அங்கே காற்றடித்து மணல்குமே
ரயில லமாரோ ரதியிலே குவித்து
கரையான் புத்து வளர்ந்திரு, ஓங்கி மெல்ல வளர்ந்த புத்து
இருக்கு
ஆமோ ஆமம்மா
அது ஓராயிரம் வாசல் உண்டு.
போடு போடம்மா
அது தங்க புத்து வெள்ளி புத்து ஏ தானாக
சொல்லு சொல்லம்மா.
வளர்ந்த பூற்று
வளர்ந்த புத்து அந்த மாணிக்க புத்துக்குள்ள, மாணிக்க புத்துக்குள்ள அங்கே யாரெல்லாம் வாழ்ந்துவார்?
குள்ள குள்ள வாழ்ந்து வார.
அங்கே யாரெல்லாம் ஆண்டு வாராயே.
பத்தாங்கடல் பார்க்கடல், அந்த பார்க்கடலும் கப்பு ஆலை பளிங்கி வண்ணம் பாறையிலே படர்ந்த ஆலமரத்தின் அடியிலே காற்றடித்து மணல் குமித்து கரையான் புத்து வளர்ந்திருக்கு.
ஆமா. அடியில ஆமையா.
ஓங்கி வளர்ந்த புத்து ஓராயிரம் வாசல் உண்டு.
அடேங்கப்பா.
தங்க புத்து வெள்ளி புத்து தானாக வளர்ந்த அந்த மாணிக்க புத்துக்கு யார் யாரெல்லாம் வாழ்ந்து வருகின்றார் தெரியுமா?
ஆ புத்துக்கு யார் யாரெல்லாம்
சாமி நாகலோக பட்டணத்தில்
பட்டணத்தில்
நாகலோக பட்டணத்தில் நாகராஜ நாகக்கன்னி
பட்டணத்தில் கண்ணீராக கண்ணீ
நலமுடனே வாழ்ந்து வாராங்க.
வாழ்ந்துவார
மன்னவனும் தேவியுமாய் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வாரான்.
மகாதேவியுமா வாழ்ந்துவார
கொண்டவனும் தேவியுமாய் குணமோடு வாழ்ந்து வாரான்.
தேவியுமா வாழ்ந்துவார.
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு அங்கே ஒருவர் கேட்டு ஒற்றுமையா வாழ்ந்து வாரான்.
ஒருவர் கேட்டு கேட்டு வாழ்ந்துவார
ஒற்றுமையா வாழ்ந்து வாரான்.
வாரார் வாழ்ந்துவார.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் கேட்டு,
போட் போட் தகதை.
ஐயா ஒத்துமையா வாழ்ந்து வாரா, அதான ஒத்துமையா வாழ்ந்து வாரா.
சின்ன பாட்டு, சின்ன பாட்டு.
ஏ ஏ
அங்கே ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒற்றுமையா வாழ்ந்து வாழ்ந்து வரும் நாளை நாகவட்டனே நாகராஜ நாகக்கன்னி அங்கே அவர்கள் இரு பேர்களுக்கு
ஒருவர் கேட்டு வாழ்ந்துவார அகம்புயும் கண்ணியே
களுக்கும்
மண் இருக்கு, மனை இருக்கு, மண்ணால குறைவும் இல்லை, பொன் இருக்கு, பொருள் இருக்கு, பொருளால குறைவும் இல்லை, ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அங்கே அடுக்கு மத்த வீடு
மனை இருக்கு, குறைவும் இல்லை, பொருள் இருக்கு, இல்லை இருக்கு.
வீடு இருக்கே
இருக்கு, ஏழரையா கோபுரம் கோபுரம் எதிரே ஒரு
கோபுரமா ரம மண்டேவமா
ஏழரையா கோபுரமா அவர்களுக்கு எதிரே ஒரு
அவருக்கு சூழறையாங்கனமா அங்கே சுத்தி கட்டும் மாளிகை அங்க நமங்கள் கிண
நமாயே லிகையா கிணறாவோ
அடுக்கடுக்க மேடைகள் ஆணை கட்டும் சாவடி அசைந்திருக்க மண்டபம் குதிரை கட்டும் தாழ்வடங்கள் கொட்டார சாவடிகள்
ஆமையா
சாவடிகள்,
பத்தடுக்கும் மாளிகை அவருக்கு பந்தடி மேடை.
பந்தடி மேடைகள்
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே என்னென்ன செல்வங்கள் வேணுமோ நாகலோக வட்டணத்தை ஆண்டு வரும் நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் அத்தனை செல்வங்களுமே நிறைந்திருக்கின்றன.
வேண்டுமோ நாகக்கன்னிக்கும் அடேப்பா எல்லாம் நிறைந்திருக்கு.
நாகம் என்று சொன்னா தலை மனித தலை, உடம்பெல்லாம் நாக வடிவம்.
என்னம்மா? மனித தலை, அது பாம்பின் வடிவம்.
அப்ப இப்படி தெய்வ அம்சமாகவே வாழ்ந்து வரக்கூடிய இருவேர்களுக்கும் எல்லா செல்வங்களும்.
இருபேர்களுக்கும்.